அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்குது. ஆடாத ஆட்டம் ஆடினாலும் உங்களுடைய காரியத்தில் எப்பொழுதுமே நீங்கள் கண்ணாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. குடும்ப பொருளாதார நிலையில செலவுகளை திட்டமிட்டு சமாளிக்க வேணும். சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தொழில்துறையை பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்க. உத்தியோகர்கள் உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் பெறுவாங்க. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் புதுமையாக சிந்தித்து திறமையாக செயல்படுவாங்க. உடல்நலனை பொறுத்தவரை காய்ச்சல், கை கால் வலி ஏற்பட்டு தக்க சிகிச்சை மூலம் குணமடையும். தூய்மை பணியாளர்கள், உடல் ஊனமுற்றோர், வயது முதிர்ந்தோர் ஆகியோருக்கு தேவையான உதவிகளையோ பொருட்களையோ அல்லது உணவுகளையோ வழங்கினால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வெறுப்புகளை விலக்கிவிட்டு பொறுமையுடன் செயலாற்றுவது நல்லது. உத்தியோகம் பார்ப்பவர்கள் நீண்ட நேரம் வேலை பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். சந்திர பகவானின் அருளால் குடும்பத்தில் இருந்து பிரச்சனைகள் நீங்கி மன நிம்மதி உண்டாகும். செவ்வாய் உங்களுக்கு 1ஆம் இடத்துல இருக்காரு. கட்டுமான தொழில் சூடு பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புதன் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. சிக்கலான காரியங்களை புத்திசாலித்தனத்தால் வெற்றிகரமாக நீங்க முடிப்பீங்க. தாய் மாமனுக்கு உதவி செய்வீங்க. உறவினர்கள் ஒன்று சேர்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. அரசு வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உத்தியோக உயர்வு உண்டாகலாம். தனியார் துறையில உங்களுக்கு சிறப்பாக பணியாற்றக்கூடியதாகவும் சுக்கிரன் 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வாழ்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கற்றுத்தரும். மனதுக்கு பிடித்தமானவருடன் காதலை சொல்வீங்க. திருமண காரியங்கள் கைகூடி வரும். சனி பகவான் 9வது இடத்துல இருக்காரு. தாயார் உடல்நல சற்று அக்கறை காட்டுங்கள். வாகனங்களை செல்லும் போது எச்சரிக்கையாக இருங்கள். ராகு பகவான் 10ஆம் இடத்துல இருக்காரு. ஆன்மீக பெரியவர்களின் சந்திப்பு உங்களுக்கு கிடைக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் கோவில் திருப்பணிகளில் ஈடுபடுவீங்க. கேது பகவான் 4ஆம் இடத்துல இருக்கார். பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கம் விளங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் இருக்குது. மிருகசீரிசம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன் சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் சனி, தொழில் ஸ்தானத்தில் ராகு சுக்ரன், அயன சயன போகஸ்தானத்தில் குரு என வலம் வருகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் உங்கள் ஆற்றலும் வாழ்க்கையில வளமும் நலமும் அதிகம் பெறுவீங்க. உங்களுடைய செயல்பாட்டின ஒவ்வொரு வெற்றிக்கும் உறவினர்கள் நண்பர்களின் உதவிக்கரம் நீட்டக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே குடும்ப ஒற்றுமையில அனுகூலமான பலன்கள் உண்டாகக்கூடியதாக இருக்கு. தந்தை வழி உறவினர்கள் உங்களுடைய வளர்ச்சியை கண்டு சிறிது பொறாமைப்படுவாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அரசு மற்றும் தனியார் துறையில பணிபுரிபவர்களின் செயல்களில் இருந்த மந்த நிலை நீங்கி சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நிர்வாக திறமையை வளர்த்து கொள்ள தேவையான பயிற்சி படிப்புகளை நீங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்புகள் உண்டாகலாம். தொழிலதிபர்கள் புதிய ஆர்டர்களை கிடைக்கப்பெற்று தங்கள் தொழிலில் வளம் காண்பிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் நிறைவான வகையில் குழந்தை பாக்கியம் அடையலாம். அழகு சார்ந்த பொருட்களை உருவாக்கக்கூடிய பெண்களுக்கு நிறைவான வேலை வாய்ப்புகள் பெற்றுத்தரக்கூடியதாக மனமகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்குது. மாணவர்கள் படிப்பினால் ஆர்வம் காட்டி பெற்றோருக்கு நல்ல பெயர் வாங்கி தருவாங்க. மாணவர்கள் தகுந்த சமயத்தில் நுணுக்கங்களை அறிந்து நற்பெயர் அடைவாங்க. நண்பர்களுக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. முடிந்தவரை புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று 11 முறை வலம் வர வேண்டும். புதன்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு தேங்காய் தீபம் ஏற்றுவது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மிதுன ராசியில மிருகசிரிச 3 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய வீட்டில் இருப்பதால சிலருக்கு பூஜை வழிபாடுகளில் மனக்கவலை குறையும். அது மட்டும் இல்லாமல் திக்கு திணறவர்களுக்கு தெய்வமே துணை என தத்துவம் பேச நேரிடலாம். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும் என்று சொல்வதற்கு இல்லை. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட தடை தாமதங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கு. சீருடை பணி செய்பவர்களுக்கு சற்று மிகப்பெரிய மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சுற்று வட்டாரத்தில் நல்ல புகழும் கௌரவம் உங்களுக்கு உண்டாகலாம். அடிப்படை விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தினால் நீங்கள் போட்ட திட்டங்கள் அனைத்துமே குழப்பமோ அல்லது சிக்கலோ இன்றி கச்சிதமாக முடிவடையும். சிலருக்கு பணமுடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தொழிலில் எதிர்பார்த்தபடி ஆதாயங்கள் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் பயணத்தின் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். சிலருக்கு காரிய தடைகள், வீண் அலைச்சல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும் என சொல்வதற்கில்லை. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத விதமான சூழ்நிலைகள் காரணமாக தன வரவு உங்களுக்கு தாமதப்படும். சுற்றத்தார் அவரவர் வீட்டில் இருப்பதால் அவர்கள் மூலமாக பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்காது. மன மகிழ்ச்சி குறையக்கூடியதாக இருக்கு. வாழ்க்கையில முன்னேற்றங்களை காண கடின உழைப்பு தேவைப்படும். மருத்துவர்கள் புகழையும் கௌரவத்தையும் நீங்க அடைவீங்க. தொலைதூர பயணங்கள் ஒத்தி போடுதல் நன்மை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. தொழிலில் உங்களுக்கு மிகப்பெரிய நடவடிக்கைகள் சரியான காலமல்ல. எந்த ஒரு காரியத்தையும் பொறுமையாக அவசரப்படாமல் நிதானமாக செய்வதால் ஓரளவுக்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கோபத்தை குறைத்தால் உங்களுடைய குடும்பத்தில் குழப்பங்கள் குறையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. நீங்கள் விடாமுயற்சி உடையவர்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் புதன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். எதிலுமே நீங்கள் மிகவும் கவனமாக ஈடுபடுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் மந்தமான நிலையில் காணப்பட்டாலும் வருமானம் வழக்கம் போல் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது நல்லது. எடுத்த வேலையை சரியான நேரத்தில் செய்து திட்டமிடுவது உங்களுக்கு நல்லது. பணி சம்பந்தமான உங்களுக்கு பயணம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருப்பவர்கள் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளிகள் குறையலாம். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். உறவினர்கள் வழியில உங்களுக்கு மனக்கசப்புகள் ஏற்படலாம். பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்திலுமே ஈடுபடும் முன் திட்டமிட்டு செயல்படுத்துவது நல்லது. பண வரவு உங்களுக்கு தாமதப்படும். கலைத்துறையில புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பட்ட சிரமங்கள் குறையலாம். வேலைப்பளு குறையும், உழைப்பு வீணாகும். அது மட்டும் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடலாம். திடீர் செலவுகள் உண்டாகலாம். அரசியல் துறையில இறுக்கமான சூழ்நிலை நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். சந்தோஷமாக வெளியே சென்று வருவீங்க. எல்லா காரியங்களுமே அனுகூலமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மனக்கவலைகள் நீங்கி நிம்மதி உண்டாகலாம். பொருள் வரத்து உங்களுக்கு அதிகரிக்கும். வாகனம், பூமி மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய மந்தநிலை மாற கூடுதல் கவனத்துடன் படிப்பது நல்லது. எந்த ஒரு வேலையிலுமே நீங்கள் முழு கவனத்துடன் இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க நீங்கள் முழு முயற்சி மேற்கொள்வீங்க. வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மை பெற்றுத்தரும். பயணங்களால் நன்மை ஏற்படலாம். மனக்குழப்பம் நீங்கி தெளிவு உண்டாகும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் உங்களுடைய காரியங்கள் அனுகூலம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தாருடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு வரும். எதிலுமே நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு.
புதிய ஆர்டர்கள் பெறுவதில் உற்சாகமாக நீங்கள் ஈடுபடலாம். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் உங்களுக்கு வேகம் இருக்கும். புனர்பூசம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு பணிகளை வெற்றிகரமாக செய்து முடித்து மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவாங்க. குடும்பத்தில் இருந்த டென்ஷன் விலகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.